அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பண்டிகைகளோட சிறப்புகள் என்ன, அதை எப்படி கொண்டாடணும், அதோட புராண கதைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு ஐயாவிடம் கேட்டு எந்த மாதிரியான சிறப்புகளை கொண்டாடணும், விநாயகர் சதுர்த்தியோட சிறப்புகள் சிறப்பம்சம் என்ன, அதை வழிபாடு முறைகள் எப்போ இருந்து நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற வரலாற்றோட சிறப்புகளையும் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுங்க சார். பொதுவாக விநாயகர் அப்படின்னாலே வினை தீர்ப்பவர் விநாயகர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் விநாயகரை நம்ம முதன்மையான கடவுளாக கொண்டாடுறதுக்கு அதுதான் ரீசன். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார். எப்படி வழிபாடு முறைகள் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
விநாயகர் வந்து ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மத்தியானம் 12 மணிக்கு பிறந்தார்.
ம் ம் ம்
அவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தார். ஸ்ரீ கிருஷ்ணன் புதன்கிழமை பிறந்தார். ஸ்ரீராமர் வியாழக்கிழமை பிறந்தார். அதே மாதிரி விநாயகர் வந்து மத்தியானம் 12 மணிக்கு பிறந்தார். ராமரும் மத்தியானம் 12 மணிக்கு தான் பிறந்தார்.
ம்
ராவணன் கூட மத்தியானம் 12 மணிக்கு தான் பிறந்தான்.
ம்
ராமனுக்கும் ராமனுக்கும் நிறைய, ராவணனுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். ராமன் பிறந்தது கடக லக்கணம், அதே மாதிரி ராவணனும் கடக லக்கணம் தான்.
ம்
ராவணன் வந்து சித்திரை மாதம் பிறந்தான், அதே மாதிரி ராமனும் சித்திரை மாதம் பிறந்தார். ரெண்டு ஜாதகத்துலையுமே சூரியன் உச்சமாக இருக்கும். ராசி மட்டும் வேறு.
ம்
ராமர் வந்து கடகராசி, அவர் ராவணன் வந்து மீனராசி.
ம்
இப்போ விநாயகர் சதுர்த்தியை வந்து பொதுவாக மத்தியானம் தான் பூஜை பண்ணணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மதியம் தான் பூஜை பண்ணணும். மதியம் வந்து ஒரு 12 மணிக்கு பிறந்ததால் அந்த அபிஜித் முகூர்த்தம் வருது இல்லையா, 12 மணி 11 மணி 36 நிமிஷத்துலேருந்து 12 மணி 26 நிமிஷம் அதில் பூஜை பண்ணிக்கிறது நல்லது.
ம் ஓகே.
அதில் தான் பண்ணணும். இப்போ விநாயகர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விநாயகருக்கு வந்து அவருடைய பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அவர் எப்படி ஒரு ஞானமாக வந்ததுன்னு பற்றி சில கதைகள் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு மாதிரியா இருக்குது.
ம் ம்
சனீஸ்வர புராணத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த விநாயகர் பிறந்து அவரை தொட்டில் போடுற ஒரு நிகழ்ச்சி வந்து கைலாயத்தில் கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு மண்டபம்லாம் தயார் பண்ணி தொட்டில் போடுற நிகழ்ச்சி கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
சனீஸ்வர பகவான் வந்து அம்மாட்ட வந்து சாயாதேவி இருந்த அம்மா பிள்ளையாரை வந்து தொட்டில் போகிற நிகழ்ச்சி நடக்குமா கைலாயத்தில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, உலகத்தில் எல்லாரும் போகிறாங்க, நானும் போகிறேம்மா, நான் போய் பார்க்கணுமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படின்னா. இப்போ அம்மா வந்து போடா உனக்கு பார்வை சரியில்லை எல்லாரும் சொல்கிறாங்க, நீ பார்த்து அந்த குழந்தைக்கு தான் ஆயிரும், இல்லை வேற யாருக்காவது ஆயிரும், அதனால போகக்கூடாது அப்படின்னு கட்டாயப்படுத்துவாங்க.
ம்
போகவே கூடாதும்பா. இல்லைம்மா நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டேம்மா, நான் போயிட்டு வந்துடுறேம்மா, எனக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுமா, எனக்கு கொஞ்சம் விடுமா விடுமான்னு சொன்ன வேறு வழி இல்லாமல் சரி போயிட்டு வாப்பா, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவோம்.
ம்
அதே மாதிரி அங்கே போனான், கைலாயத்துக்கு போனான். சனீஸ்வரன் போயிட்டு அவனை யாரும் உள்ளே விடலை.
ம்.
உள்ளே விடலைன்னா என்ன பண்ண, வெளியிருந்து இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். இப்படி எட்டி எட்டி பார்த்தான் விநாயகரை.
ம்.
விநாயகரை தொட்டில் போட்டு பார்வதியும் பரமேஸ்வரனும் அப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது வெளியே நின்று நின்று எட்டி எட்டி பார்க்கறதுக்கு பார்வதி தெரிஞ்சு போச்சு. பார்வதி தெரிஞ்சவொடனே பார்வதி என்ன பண்ணா, டக்குன்னு அந்த குழந்தைய எடுத்து அப்படி நெஞ்சில் வச்சுக்கிட்டா. வச்சோன்னா அந்த தலையை எங்கே பார்த்தான், அந்த தலை விநாயகரோட தலை அந்த சனீஸ்வரனுக்கு தெரிஞ்சது.
ம். ம். ம்.
தெரிஞ்சவொடனே என்னாச்சு, உடனே அந்த தலை துண்டா போயிடுச்சு.
ம்.
அந்த தலையை தேடி தேடி பார்த்தாங்க மண்டபத்தில்.
ம்.
மண்டபத்தில் எங்கேயுமே தலையை காணோம். உடனே இவர் என்ன பண்ணார், பார்வதி அழுகுறா. உடனே சிவன் என்ன பண்ணுறாரு, அவருடைய பாதுகாவலர் கூப்பிட்டு, நீ உடனே போய் வடக்கு தலை வச்சு எந்த உயிரினம் படுத்திருக்கோ அந்த தலையை வெட்டி கொண்டாடுறாரு. அதே மாதிரி போனாங்க. ஒரு யானை வந்து வடக்கு தலை வச்சு படுத்திருந்தது. யானையோட தலையை வெட்டி கொண்டு வந்து உடனே அந்த பிள்ளையாருக்கும் முகமாக வச்சுட்டாங்க. பார்வதி அழுகுறா, ஐயோ என் பிள்ளை இவ்வளோ அழகாக இருந்தது, எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கான்னு சொன்னாங்களே, என் ஒருவன் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு யார் காரணம், இதுக்கு இந்த சனியில் காரணம், அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என் ஒன்னாலே என் பையனுடைய தலை இந்த மாதிரி முகம் இந்த மாதிரி உருவம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால நீ ஊனனாவாய்
ம்.
அப்படின்னு சொன்னவன கால் வந்து ஊனபாதம் ஆயிட்டான்.
ம்.
ஊனபாதம் ஆகணும்னா அவனால் நடக்க முடியாமல் அப்படியே தள்ளாடி தள்ளாடி அப்படியே வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போகிறான்னா அம்மா அவனை பார்த்துட்டு என்னடா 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 சொல்லலாம், எந்த மாதிரி ஆயிடுச்சு அவன் கால், என்னடா ஆச்சு, யார் என்ன காரணம் கேட்டாங்கன்னா கதையை சொல்லலாம், நடந்து சொல்கிறான். சொன்ன உடனே பார்வதிக்கு ஒன்று, அவளுக்கு சாயாதேவிக்கு ஒன்று கோவம்.
ம்.
அங்கேருந்து கிளம்பி மகனை கூப்பிட்டு இங்கே வரா.
ம்.
இங்கே வந்து பார்வதிகிட்ட வந்து சண்டை போடுறான். பார்வதி முடியுமா?
ம்.
பார்வதி கிட்ட முடியுமா? முடியல. முடியலன்ன உடனே என்ன பண்ணுற, என் உன்னாலே என் பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, உன் மகனின் வயிறு ஊதட்டும் அப்படின்னா பிள்ளையார் வயசு பெருசாயிடுச்சு.
ம். ஓ.
பதிலுக்கு அவளும் இவனுக்கு சாபம் விட்டா. யார்? பார்வதியும் சிவனுக்கு இவனுக்கு சனிக்கு சாபம் விட்டது.
ம். ம்.
சனியோட வயிறும் ஊதிடுச்சு. சனி பார்த்தீங்கன்னா வயிறு பெருசாக இருக்கும்.
ம்.
சனி வயிறு பெருசாக இருக்கும், ஒரு கால் ஊனமாக இருக்கும்.
ம். முடமன் நம்பி.
இது வந்து சனீஸ்வர பகவான், சனீஸ்வரனோட கதையில் அந்த புராணத்தில் சொல்லப்பட்ட கதை அது.
ம். ஓகே.
நான் அது ஒவ்வொரு புக்லேயும் ஒரு மாதிரியா இருக்குது. அவருக்கு யானை எப்படி வந்ததுங்கிறதுல வெவ்வேறு விதமான கதைகள் இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கதை, நல்லா இருக்குது.
சரிங்க.
சொன்னேன். விநாயகருக்கு வந்து அவருடைய ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து விருச்சிக லக்கணம்.
ம்.
அவருடைய ஜாதகத்தில் வந்து விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் கேது உச்சமாக இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு விருச்சிக லக்கணமாகி அங்கே கேது உச்சமாக இருக்கோ அவங்களாம் அந்த உலகத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க.
ம்.
அவருக்கு அது 10ல் வேறு சூரியன் ஆட்சி சிம்மத்தில்.
ம்.
அதனால தான் அவர் மூலக்கடவுளாக இருக்கார். அதே மாதிரி அவர் ஜாதகத்தில் 2 5க்குரிய குரு வந்து 9ல் வந்து உச்சமாக இருக்கும்.
ம்.
அந்த லக்கணாதிபதி செவ்வாய் உச்சம். அந்த செவ்வாயும் குருவும் சமசமத்துவமும் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால தான் அவர் வந்து யானத்தின் பிறப்பிடமாக இருந்தார்.
ம்.
அதேமாதிரி அவருக்கு புதன் வந்து 11 உச்சம். 11ல் வந்து புதன், சந்திரன், சுக்கிரன் 3 பேர் இருப்பாங்க.
ம்.
அதனால அவர் வந்து அறிவுஜீவியாக இருக்கார்.
ம்.
இதெல்லாம் அவர் ஜாதகத்தோட சிறப்புகள்.
ம்.
அவர் 7ஆம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருக்கும், சனியும் கேதுவும் இருக்கும்.
ம். ம்.
சனி ராகு இருக்கும், லக்கணத்தில் கேது இருக்கும்.
சுக்கிரன் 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 நீச்சமானதுனால தான் ஒரு பிரம்மச்சாரியாக ஒரு
சுக்கிரன் நீசமானது அதுக்கு அந்த கதைக்கு நான் வரேன். அதான் சுக்கிரன் வந்து சனி வந்து நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரம்மச்சாரி, வட இந்தியாவில் வந்து அவருக்கு சித்தி புத்தின்னு ரெண்டு மனைவி உண்டு.
ம்.
சரஸ்வதி தேவிக்கு ரெண்டு ரெட்டை குழந்தைங்க, அதான் சித்தி புத்தி. புத்தின்னா அறிவு, சித்தின்னா அனுபவம்.
ம்.
இந்த ரெண்டு குழந்தைகளையும் இப்போ விநாயகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதில் வந்து சித்திக்கு பிறந்தவன் தான் சேமம், அவன் பேர் சேமம்.
ம்.
புத்திக்கு பிறந்தவன் பேர் லாபம்.
ஓகே.
லாபத்துக்கு சேமத்துக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னா, லாபம்னா புதுசாக உங்களுக்கு ஒரு ஒன்று வந்து உங்க கைக்கு வந்து சேர்றது, புதுசாக ஒரு வீடோ இல்லை பணமோ இல்லை பதவியோ சொத்துக்களோ ஏதோ ஒன்று உங்ககிட்ட வந்து சேர்றது வந்து லாபம்.
ம். ம். ம்.
சேமம்னா அப்படி வந்து சேர்ந்தது உங்களை விட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா?
ம்.
நிறைய சொத்துக்களை வாங்கிட்டு திடீர்னு இழந்துடக்கூடாது இல்லை, அது என்றைக்கும் உங்களை விட்டு கை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பேர் சேமம், அது நல்வாழ்வுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு பேரும் பேர் அவங்க பிள்ளைங்க பேர் இது. இதில் லாபம் வந்து எப்படின்னா ஒரு மாதிரி கோவக்கார ஆள்.
ம்.
யார் புத்தியோட பையன் லாபம் இருக்கானே, அவன் ரொம்ப கோவக்கார ஆள்.
ம்.
அவன் ஒரு நாள் என்ன பண்ணா, அவங்க அப்பாட்ட போய் சண்டை போட்டான்.
ம்.
நீ எவ்வளோ நாளாக மூலக்கடவுளாக இருக்க, நீ இருந்தால் போதுமா, நானும் இருக்கணும், எனக்கு வந்து அந்த பதவியை கொடு, நான் இனிமேல் நான் அந்த மூலக்கடவுளாக இருக்க போதும்.
ம். ம்.
அவன் என்ன சொல்லிட்டார், பிள்ளையார் வந்து இல்லை இல்லை இந்த பதவியை நான்லாம் தரமாட்டேன், இந்த அப்பா எங்கள் அப்பா சிவபெருமான் எனக்கு ரொம்ப கொடுத்து விரும்பி கொடுத்தது, நான் மட்டும்தான் இந்த பதவியில் இருப்பேன், உனக்கு இருக்குமா, உனக்கு தரமாட்டேன், வேண்டாம்னா ஒன்று செய்வோம், நான் வந்து உனக்கு வந்து எனக்கு அடுத்த நிலையில் ஒரு பதவி தரேன், அதான் டெப்டி சீஃப் மினிஸ்டர் மாதிரி ஒரு பதவி ஒன்று தரேன், யாரும் என்னை வணங்கும் யாரும் உன்னை வணங்காவிட்டால் என்னை வணங்கிய பலன் கிடைக்காது, அப்படி வேணா வச்சுக்கலாம் அப்படின்னா அவனும் சரின்ட்டான்.
ம். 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 ஓகே.
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அடுத்த நிலையில் ஒரு பதவி. இப்போவுமே நீங்கள் இப்போ பிள்ளையாரை போய் கும்பிட்டீங்கன்னா பிள்ளையாரப்பா லாபம் அப்படின்னு சொல்லணும்.
ம். ஓகே.
பிள்ளையாரப்பா லாபம்னு சொன்னால் தான் பிள்ளையாரை கும்பிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
எப்படி பிள்ளையாரப்பா சொன்னேன்னா பிள்ளையார் வந்து உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார்.
ஓகே.
இப்போ கடைகளில் கூட பலசர கடைகளில் கூட இந்த புது கடைக்கெல்லாம் போடும்போது ஊவு போட்டு கீழே லாபம்னு போடுவாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்போ லாபம் வந்து நீங்கள் எப்பவுமே பிள்ளையார்களை போய் சாமி கும்பிட்டீங்கன்னா பிள்ளையாரப்பா லாபம்னு சொல்லணும். அப்போ தான் பிள்ளையார் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இது வேறு பற்றின ஒரு கதை.
ஓகே. ஓகேங்க சார்.
அடுத்து இப்போ வந்து விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது தேங்காய்.
ம்.
அவருக்கு தேங்காய்னா ரொம்ப பிடிக்கும். யானை இல்லையா, தேங்காய் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால் விநாயகருக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து விளக்கு போடுறது நல்லது.
ஓகே.
தேங்காய் எண்ணெயில், அந்த தேங்காய் எண்ணெயில் லட்சுமிக்குன்னா நெய், ஸ்ரீமன் நாராயணனுக்குன்னா நல்லெண்ணெய்.
ம். நல்லா.
அதேமாதிரி அவருக்கு வந்து தேங்காய் விடலை தான் போடணும். தேங்காய் உடலை போடணுங்கிறத அவர் வாங்கிட்டு வந்த ஒரு வரம் ஒன்று எடுத்துருக்காரு.
ம்.
வேறு எந்த சாமிக்கும் தேங்காய் உடல் போடக்கூடாது. ஆனால் இப்போ எல்லா கோயிலும் போய் தேங்காய் உடலை போடுறாங்க. அம்மன் கோயிலையோ இல்லை பெருமாள் கோயிலையோ சிவன் கோயிலையோ தேங்காய் உடலை போடாது.
ஆமாம்.
அந்த கோயிலெல்லாம் போய் தாம்பூலத்தில் வச்சு கொடுத்து உடைக்கணும்.
ம்.
தேங்காய் உடலை போடக்கூடாது. இந்த தேங்காய் உடலை போடுறதுங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. தேங்காய் உடலை போடுற வழக்கம் வந்து வேறு எந்த ஸ்டேட்லேயுமே கிடையாது.
ம். கிடையாது சார்.
இது வந்து ஒரு எங்கேயுமே கிடையாது.
ஆந்திராவில் கூட கிடையாது சார்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த வழக்கம் இருக்குது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கெல்லாம் தேங்காய் வந்து எப்படின்னா சிவனோட அம்சம்.
ம்.
இப்போ கல்யாண வீடுகளெல்லாம் தேங்காய் தானம் பண்ணாங்கன்னா பசுவுக்கு தானம் பண்ண மாதிரி அர்த்தம்.
ம்.
தேங்காய் வந்து பசுவுக்கு சமம். அந்த தேங்காயை வந்து இப்போ வந்து நம்ம சென்னையிலலாம் ஆயுத பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாசலில் கடையில் தெருவில் போட்டு உடைக்கிறாங்க.
ம்.
உடைக்கிறாங்க. அந்த தேங்காயை வந்து போகிற வர வண்டியில் அது மேலே ஏறி இறங்கி தேங்காய் ரொம்ப நாசமாயிடுது.
ம்.
அது ரொம்ப பாவம்.
ம். ம்.
நம்ம தெருவில் வந்து நீங்கள் விநாயகர் கோயிலை தவிர வேறு எங்கேயுமே தேங்காய் உடலை போடக்கூடாது.
ம். ம். ஓகே.
அது ஒரு தப்பான ஒரு செயல். அடுத்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விநாயகர்லேயே வந்து ரொம்ப விசேஷமான விநாயகர் யாருன்னா நர்த்தன விநாயகர்.
ஓகே.
நர்த்தன விநாயகர்னா எப்படின்னா, ஒரு முருகன் வந்து சூரசம்ஹாரத்துக்கு போகிறப்ப அம்மாட்ட வந்து வேல் வாங்கிட்டு போனார்.
ம்.
அப்போ சிவபெருமான் அவரை கூப்பிட்டு, முருகனை கூப்பிட்டு, அப்பா போகிறே அந்த விநாயகரை கும்பிட்டு போ அப்படின்னாராம்.
ம்.
சொன்னோன்னா அவருக்கு ஒரே சந்தோஷம். அதில் அப்படியே நாட்டியம் ஆடினாராம், நாட்டின டான்ஸ் ஆடுறாராம்.
ம். ம். ம்.
அவருக்கு போய் நர்த்தன விநாயகர்.
ம்.
அந்த நர்த்தன விநாயகரை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு பில்லி சூன்யம் விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு எதிராக பண்ணப்பட்ட செய்யப்பட்ட பில்லி சூன்யம் விஷயம்லாம் உங்களை விட்டு போயே போயிடும், நிற்காது.
ம். ம்.
அடுத்து இன்னொன்று என்னென்னா, இந்த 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 நர்த்தன விநாயகர் வந்து சென்னையில் வந்து மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது.
ம்.
ரொம்ப நல்லது. அது மாதிரி தொழில் நல்லா வரும்.
ஓகே.
நர்த்தன விநாயகர் கும்பிட்டிங்கன்னா தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது வன்னி விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்கார்.
ம்.
வன்னி மரம் வந்து மரங்கள்லேயே வெற்றி தரக்கூடியது.
ம்.
வெற்றிக்கு அடையாளம் தான் வன்னி மரம். இது வந்து ஈசனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வில்வ மரத்துக்கு அடுத்து ஒரு புனிதத்தன்மை கொண்டது எதுன்னா அந்த வன்னி மரம்.
ம். ம்.
இந்த வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கிற பிள்ளையாரை வந்து மிருகசீரிசம், சித்திரம், அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரங்கள் வர நாளில் 9 சுமங்கலிக்கு அன்னதானம், வஸ்திர தானம், துணிக்கெல்லாம் தானம் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேர்ந்துருவாங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கும்.
அவிட்டம். ஓகே.
அப்புறம் வந்து உச்சிஷ்ட கணபதி.
செவ்வாயோட நட்சத்திரம்.
உச்சிஷ்ட கணபதி யாருன்னா, அதாவது நம்ம விநாயகர் தான் ஜோதிடர்களுக்கெல்லாம் முதல் ஜோதிடர் யாருன்னா விநாயகர் தான்.
ம்.
உலகத்தில் முதல் ஜோதிடர் யாருன்னா அவர் தான். சரி, உச்சிஷ்ட கணபதி வந்து ஜோசியர்கள்லாம் கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஜோதிட கலையில் பெரிய ஆள் அவர் தான்.
ம்.
அது மட்டும் இல்லை, காதலை சேர்த்து வைக்கக்கூடிய விநாயகர் அவர் தான். இது அவர் ஸ்பெஷாலிட்டி அவர் இது.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு என்ன, தமிழ்நாட்டிலேயே முத முதல்ல வந்த பிள்ளையார் யார் அப்படின்னு சொன்னால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது.
ம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையில கொற்கைன்னு ஒரு கொற்கை வந்து ஏன்னா பாண்டிய நாட்டு மன்னரோட முதல் தலைநகர் கொற்கை தான்.
ஓகே.
அந்த கொற்கை எப்படின்னா அது ஒரு துறைமுகம். அது தாமிரபரணி கடல் கடற்கரை இடத்துல பக்கத்தில் இருக்குது.
ம்.
இந்த கொற்கையில் வந்து எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இங்கே தான் கடற்படையை வச்சுருந்துருக்காங்க யார், நம்ம பாண்டிய நாட்டு மன்னர்கள்.
ம். ம்.
அது மாதிரி வெளிநாட்டு வர்த்தகத்துக்கெல்லாம் அந்த இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகே.
இந்த கொற்கையில் வந்து நல்ல முத்துக்கள்லாம் கிடைக்குமா, அருமையான முத்துக்கள்.
ம்.
அந்த முத்துக்கள்லாம் அங்கே கடலில் முத்துக்கள்லாம் முத்து குளிச்சு அதை வந்து கடற்கரையில் வந்து குவியல் குவியலாக போட்டு வச்சுருப்பாங்களாம்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு உயர்தரமான முத்தம் கிடைச்சிருக்கு. அது மாதிரி அங்கே கிடைக்கிற மீனும் உயர்தரமான மீனா.
ம். ம்.
அந்த மீனை தான் பாண்டிய நாட்டு கொடியில் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு மீன் வச்சுருப்பாங்க பாண்டிய நாட்டு கொடியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மீன் இருக்கும், இப்படி ஒரு மீன் இருக்கும், எதிர்புதனமாக இருக்கும் ரெண்டு மீன்.
ம். Correct sir, correct. மீன் ஆமாம், ஓகே. ஆமாம்.
பாண்டிய நாட்டு கொடியில் மீன் இருக்கும், சோழ நாட்டு கொடியில் புலி இருக்கும், சேர நாட்டு கொடியில் வில்லம்பு இருக்கும்.
ம். ம்.
இந்த கொற்கை வந்து இப்படி இருக்கும்போது இந்த கொற்கையில் இதை சொல்ல வரேன்னு இதில் விஷயம் இருக்குது.
ம்.
கொற்கையில் வந்து அந்த பாண்டிய நாட்டு மன்னன் ஆண்டு வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் நாட்டில். அப்போ ஜோசியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் 1008 விநாயகரை வச்சு பெரிய யாகம் நடத்துனீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே பிள்ளையார் கோயில் கிடையாது.
ம்.
எந்த ஒரு இடத்துலையும் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் எப்படி இருப்பான்னு அது தெரியாது.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, நர்மதை நதிக்கரையில், குஜராத்தில் நர்மதை நதிக்கரையில் ஒரு 1008 பிள்ளையார் செஞ்சு அங்கேருந்து கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அங்கேருந்து வந்தார் பிள்ளையார், முதல் பிள்ளையார் தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
அங்கே 1008 பிள்ளையாரை வச்சு யாகம் நடத்துகிறாங்க. இந்த யாகத்தோட முக்கியமான நேரம் வரும்போது எண்ணி பார்த்தாங்க, பிள்ளையாரில் ஒரு பிள்ளையார் குறைஞ்சார்.
ம்.
ஒரு பிள்ளையார் குறைஞ்சோன்னா அவருக்கு ரொம்ப வருத்தம். பாண்டிய மன்னனுக்கு பிள்ளையார் நினச்சி அப்படியே வருத்தப்படுற, ஐயோ ஒன்று குறைஞ்சி போச்சே குறைஞ்சி போச்சே.
ம்.
இப்போ அந்த பிள்ளையாரே வந்து உட்காந்தாராம், 1008வது பிள்ளையார்.
ம். ம்.
ஸோ அதனால அந்த கோயிலுக்கு பேர் 1008 விநாயகர்னு பேர்.
ம்.
1008ன்னா 1008 தான், 1008 விநாயகர்னு பேர்.
ஓகே.
அந்த கோயில் இன்னைக்கு கூட அந்த ஊருக்கு பேர் 1008 மங்கலம்னு பேர். அருமங்கலம் பக்கத்தில், அதாவது ஆத்தூருக்கு வடக்கு இருக்கும்.
Okay. Okay sir.
அதில் ஒரு இன்னொரு சிறப்பு இருக்குது அந்த கோயிலுக்கு. என்னென்னா, ராகுக்கு இது பரிகாரம் அங்கே பண்ணலாம்.
ஓகே.
அந்த அங்கே வந்து ஈசனே வந்து காளகஸ்தீஸ்வரர் உட்காந்துருக்காரு.
ம்.
அந்த கோயிலில் வந்து நீங்கள் இந்த காலசர்ப்ப தோஷ பரிகாரம் பண்ணுறதுல ரொம்ப சிறப்பு அந்த கோயிலில். ஒரு தடவை நம்ம ஆதிசங்கரருக்கு வந்து அவருடைய எதிரிகள் வந்து எது சித்தாந்திமா எதிரிகள் வந்து அவருக்கு பில்லிசூனியை வச்சுட்டாங்க.
ம்.
பில்லிசூனியை வச்சு அவருக்கு உடம்பெல்லாம் ஒரே நோய், அதாவது சரியாக நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணார், அதுக்காக என்ன பண்ணார், திருச்செந்தூர் முருகனை கும்பிடுறதுக்காக போனார்.
ம்.
போகிற வழியில இந்த கோயிலுக்கு வந்தார்.
ம்.
இந்த கோயிலுக்கு வந்து இந்த பிள்ளையாரை பார்த்து ஒரு பாட்டு ஒன்று பண்ணார். அதான் கணேச பஞ்சரத்தினம், உதாகரத்த மோதகம் சதாமுக்தி சாதகம்னு ஒன்று.
ஓகே. ம்.
அது நிறைய கர்நாடிக் இதில் கச்சேரியெல்லாம் பாடுவாங்க.
ம்.
கணேச பஞ்சரத்னம் தான் அங்கே இயற்றப்பட்ட இடம், அந்த இடம் தான்.
ம்.
இப்போ அங்கேருந்து தான் அவர் அப்படியே திருச்செந்தூர் போகிறாரு. திருச்செந்தூரில் போய் சுப்பிரமணிய புஜங்கம் பாடுறாரு முருகனை பார்த்து.
ம். ம்.
இந்த சுப்பிரமணிய புஜங்கமுமே சமஸ்கிருதத்தில் சுப்பிரமணியரை பற்றி வரக்கூடிய ஸ்லோகம்னா முதல்ல தான் வரும்.
ம்.
நீங்கள் இந்த இந்த அந்த அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதெல்லாம் வெள்ளீஸ்வரி எதாக இருந்தாலும் விலகிடும், நோய்களும் போயிடும்.
விலகிடும்.
இதுதான் இந்த ஆயிரத்தி மங்கலம் கோயில். இன்றைக்கி நீங்கள் இது போட்டாலே வரும். இங்கே ஆத்தூருக்கு முன்னாடியே இருக்குது.
Super sir.
இது வந்து தமிழ்நாட்டில் முதல் முதலில் நிறுவப்பட்ட, பாண்டிய மன்னர்லாம் நிறுவப்பட்ட விநாயகர் தான் இந்த ஆயிரத்தி மங்கலம் விநாயகர்.
விநாயகர்
முடிஞ்சா போயிட்டாங்க. ராகு இது
இந்த பிள்ளையார்பட்டிக்கு முன்னாடியே இருந்த காலகட்டம்.
பிள்ளையார்பட்டி இப்போ வந்தது சார். இது 2500 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க காலம் 2500 வருஷம் நான் சொல்கிறது காலம்.
ம்
அதுக்கப்புறம் கொற்கையிலேருந்து மதுரைக்கு வந்து மாற்றிட்டாங்க தலைநகரை. ஏன்னா அப்போ வந்து நிறைய சூறாவளி, நிறைய மழையெல்லாம் பெஞ்சு அந்த கொற்கையில் பெரும்பகுதி அழிஞ்சு போச்சு.
ம்
அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தலைநகரம் அங்கேருந்து மதுரைக்கு மாற்றுறாங்க.
ம் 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 ம்
முதல் தலைநகரம் கொற்கை தான்.
ம். சூப்பர். சார், இன்னொரு ஒரு முக்கியமான டவுட் சார். சார், இப்போ இந்த விநாயகரை கடலில் கரைக்கணும், அது ஆற்றுல கரைக்கிறாங்க, கடலில் மெயினாக கடலில் கரைக்கணும். இந்த பழக்கம் எந்த காலகட்டங்கள்லேருந்து வந்தது சார்? இதுக்கு ஏதாவது புராண குறிப்பாட்டு மூலமாக இது டெவலப் ஆச்சா? இது எந்த மாதிரியான நம்பிக்கையின் வாயிலாக வந்துச்சு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல சார். உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் சார்.
இது வந்து புராணத்துலலாம் இல்லை, இப்படி தான் போய் கரைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இது அதாவது மகாராஷ்டிரால எல்லாம் கணேஷ் சதுர்த்தின்னு கொண்டாடுவாங்க.
Correct sir.
அங்கே வந்து அவங்க வந்து மணலில் பிள்ளையார் செஞ்சு தான் கும்பிடுவாங்க.
ம்
மணலில் பிள்ளையார் செஞ்சு கும்பிட்டுட்டு அதை ஒரு நாள் வந்து என்ன பண்ணாங்க, நீர்நிலைகளை கொண்டு கரைச்சிருவாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணார், 1893 அப்போ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்தார் பாலகங்காதர திலகர்.
ம். சொல்லுங்க.
பாலகங்காதர திலகர் அப்போ வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார்.
ம்
அவர் என்ன பண்ணார், இந்த மக்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும்னு ஐடியா பண்ணார்.
ம்
அதாவது நம்ம ஒற்றுமையை வெள்ளைக்காரனை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார், நீங்கள் ஏன் எல்லாரும் தனித்தனியாக போய் கரைக்கிறீங்க, எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து மொத்தமாக கிளம்பி போவோம், அப்படி போகிற வழியில் அங்கங்கே சேர்றாங்களா சேர்ந்துக்கோங்க, ஒரு பெரிய ஊர்வலமாக போகலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார்.
ம் ம் ம். ஓகே.
அப்படி தான் 1893 முதல்ல ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சு 1893 1893,
1893. ஓ, இப்போ லேட்டராக தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட 132 வருஷத்துக்கு முன்னாடி, 132 வருஷத்துக்கு முன்னாடி 1893 திலகர் காலம் அதானே, அப்படி தான் ஆரம்பித்தாங்க.
ம். 93. ம். ஆமாம் சார், கரெக்ட். ம்.
அது அப்புறம் தான் அதை பார்த்து பார்த்து தான் கிட்டத்தட்ட ஒரு 1990ல், கிட்டத்தட்ட 100 வருஷம் கழித்து 1990ல் அப்போ வந்து தமிழ்நாடு
வழக்கமாக. ம் ம்
ராமகோபாலன் தெரியுமில்ல, இந்து முன்னணி தலைவர்.
ஆமாம் சார்.
அவர் ஒரு ஐடியா பண்ணி அவரும் இந்த நம்மளும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடத்தலாம்னு சொல்லி தான் முதல்ல அவர் 1990ல் சென்னையில் திருவல்லிக்கேணியில் திருவெட்டிசன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது திருவல்லிக்கேணியில்.
ம் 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 ம்
அந்த கோயிலேருந்து முதல்ல ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகி அங்கே அப்போ வந்து ஊர்வலம் பெருசாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே okay sir.
இப்போ அதுக்கப்புறம் தான் எல்லாம் தமிழ்நாடு பூரா வந்தது.
Okay sir.
இந்த அரசியல் பிரவேசம் பண்ணது இப்படி தான், விநாயகர் அரசியல் பிரவேசம் பண்ணது இப்படி தான்.
ம் ஓகே ஓகே. இல்லை சார், இருந்தாலும் அந்த வழிபாடு சிறப்புகள், புராண கதைகள், அதுலேருந்து நீங்கள் அந்த கோயிலோட தூத்துக்குடியில் சொன்ன கோயிலோட சிறப்புகள், தேங்காயோட சிறப்புகள், இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். முக்கியமாக அந்த கோயிலோட சிறப்பு வந்து யாரும் கேட்டுக்காத செய்தி சார்.
ஆதிசங்கரர் வந்து கணேச பஞ்சரத்னம் பாடுறது. நீங்கள் வேணால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த கணேச பஞ்சரத்னம் போட்டு கேளு, நெட்டில் போனால் கிடைக்கும்.
ம் ம் கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். ஸோ இது நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும் சார். அனைவருக்கும் ஒரு பயனுள்ள வழிபாட்டு முறையாக இருக்கும் சார். மற்றும் ஒரு பண்டிகை கொண்டாட்டம், மற்றும் ஒரு பண்டிகையில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.